We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். குறைந்தது மூன்று சீட்டு உறுதியாய் நிற்கும் திருமா, ஸ்டாலின் சொன்ன முக்கிய முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில மிக முக்கிய முடிவு பற்றிய காணொலி தான் இந்த காணொலி. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமா பெற்றிடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் பங்கெடுக்க இருக்கிறார்கள் என்பது ஏறத்தாழ முடிவாகிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணியிலே காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதே மாதிரியாக கொங்கு கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் பங் போட்டியிடப் போவதாக உறுதி செய்யப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதிலே மக்கள் நீதி மய்யம் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதிலே பெரும்பாலான கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு யார் யாருக்கு எத்தனை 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 சீட்டு அப்படின்றதும் இறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகம், அதே மாதிரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இடதுசாரிகள் எல்லாருக்கும் எத்தனை சீட்டுகள் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மதிமுக கூட இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையை முடித்திருக்கார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்ட பேச்சுவார்த்தையை முடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது நான்கு தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் சொல்லியிருக்காங்க. மூன்று தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதிகளும் வேணும் அப்படின்னு ஏழு தொகுதிகளை கொண்ட பட்டியலை கொடுத்து இந்த ஏழு தொகுதிகளிலிருந்து நான்கு தொகுதிகள் வேணும் அப்படின்றத எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து அந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் கேட்டு வந்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்கு அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாருக்கு எத்தனை எத்தனை சீட்டு கொடுத்தோமோ அத்தனை சீட்டுகளை அப்படி அப்படியே நம்ம ஒதுக்கிடுவோம் அப்படின்றது அவங்களுடைய எண்ணமாக இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. காங்கிரஸை மட்டும் குறைப்போம், காங்கிரஸை மட்டும் குறைச்சி அதில் மக்கள் நீதி மையத்துக்கோ இல்லை ஒரு சில சீட்டுகளை கூடுதலாக திமுக போட்டியிடுவதற்காகவும் எண்ணங்கள் இருக்குது. மற்ற கட்சிகள் எல்லாருக்கும் எத்தனை சீட்டுகள் கொடுத்தோமோ அப்படியே கொடுத்துடலாம். அதனுடைய வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். கம்யூனிஸ்டுகள் கடந்த தேர்தலில் இரண்டு இரண்டு சீட்டுகளை போட்டிக்கிட்டாங்க. இந்த முறை நிறைய பேச்சுகள் வந்தது, கம்யூனிஸ்டுகள்லாம் ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க ஒரு மாநிலங்களவை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எல்லா அந்த யூகங்களை எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கும் விதமாக கடந்த தேர்தலில் கொடுத்த மாதிரியே இரண்டு சீட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கி இருக்கின்றது. இப்போ நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அதே மாதிரியாக போன முறை போட்டியிட்டா அதே இரண்டு தொகுதிகள் இந்த முறையும் கொடுப்பத கொடுத்துருவாங்களா திமுக கூட்டணியில் அப்படின்ற கருத்துக்கள் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இங்கே என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த முறை ரொம்ப தெளிவாக கம்யூனிஸ்டுகளோடோ அல்லது மதிமுகவோடோ அல்லது மற்ற கட்சிகளோடோ எங்களை ஒப்பிடாதீர்கள், எங்களுக்கு என்று என்ன சீட்டுகள் தனியாக ஒதுக்க முடியுமோ அத்தனை சீட்டுகளை ஒதுக்கிடுங்க அப்படின்றதுல எழுச்சி எழுச்சி தமிழர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நான்கு தொகுதிகள் கேட்கப்படுகின்றது, குறைந்தபட்சம் மூன்று சீட்டுகள் வேணும். அதுதான் கலை யதார்த்தம். எங்களுக்கு பத்து சீட்டு வேணும், பதினஞ்சு சீட்டு வேணும் அப்படின்னு சும்மா வாய்க்கு வந்தது பேசாமல் கலை யதார்த்தம் நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு சீட்டுகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நம்மளுக்கு மூணு சீட்டு வேணும் அப்படின்றதுல எழுச்சி தமிழர் அவர்கள் தெளிவாக இருக்கிறதுனால ஒரு சீட்டை கூடுதலாக வச்சு நாலு சீட்டு வேணும் அப்படின்ற கோரிக்கையை விடுக்கிறாரு. இப்போ இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கட்சிகளுக்கும் போன தேர்தலில் என்ன கொடுத்தோமோ அதே தான் கொடுக்குறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்று தனியாக கூட ஒரு ஒரு கூடுதலாக ஒரு விஷயத்தை நாங்கள் சேர்த்து கொடுக்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி ரெண்டு தொகுதியில் ஒன்று உதயசூரியனில் போட்டியிட சொன்னோம், இன்னொன்று உங்களுடைய தனிச்சின்னத்தில் போட்டிட்டீங்க. இந்த முறை ரெண்டு சீட்டு தான் தருவோம், ஆனால் ரெண்டு சீட்டையும் உங்களுடைய தொகுதியில போட்டி உங்களுடைய சின்னத்தில் போட்டியிட்டுங்க அப்படின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எண்ண ஓட்டமாக இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் முதல் கட்ட பேச்சுவார்த்தையில அதான் சொல்லியிருக்காங்க, ரெண்டு சீட்டு எடுத்துங்க, நீங்கள் ரெண்டுமே வந்து நீங்கள் உங்களுடைய பானை சின்னத்திலையோ அல்லது தேர்தல் அங்கே ஆணையம் கொடுக்கக்கூடிய உங்களுடைய சின்னத்தில் போட்டியிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எழுச்சி தமிழர் அவர்கள் மூன்று சீட்டுகள் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்காரு. ஒரு பொது தொகுதி வேணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே நாடாளு சட்டமன்ற தேர்தலில் இரண்டு பொது தொகுதிகளை போட்டியிட்டு இரண்டுத்திலுமே வெற்றி பெற்றிருந்தோம். அதனுடைய நீட்சியாக இனிமேல் எல்லா தேர்தலையும் நம்ம பொது தொகுதியில் போட்டியிடணும். இப்போ அதே ஸ்பீடில் அப்படியே நம்ம இந்த தேர்தலையும் ஒரு பொது தொகுதியில் போட்டியிடணும் அப்படின்றது எழுச்சி தமிழருடைய எண்ணமாக இருக்கின்றது. அதனால நிச்சயமாக ஒரு பொது தொகுதி வேணும், ரெண்டு பிளஸ் ஒன்று கண்டிப்பாக வேணும் அப்படின்றதுல எழுச்சி தமிழர் அவர்கள் உறுதியாக இருக்காரு. பொது தொகுதிக்கும் தற்போது திமுக ஒத்துக்கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றது. பொது தொகுதியும் தரோம், ஆனால் ஒன்று பிளஸ் ஒன்று, ஒரு பொது தொகுதி ஒரு தனி தொகுதி தரோம் அப்படின்றது இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இறுதிக்கட்ட முடிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறுதிக்கட்டம்னா இப்போதைய சூழ்நிலை வரைக்கும் அவங்களுடைய முடிவு அதுவாக இருக்கின்றது. ரெண்டு தொகுதிகள் ஒத்துக்கிறோம், ரெண்டு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தனி சின்னத்திலே போட்டிட்டுங்க, நீங்கள் எதிர்பார்க்குறப்பல ஒரு பொது தொகுதியும் கொடுத்துருவோம், ஒன்று ப்ளஸ் ஒன்னாக இருக்கும் அது அப்படின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இது இது நாள் வரை எண்ண ஓட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எழுச்சி தமிழர் அவர்கள் மூணு சீட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. இன்றைக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பாப்ப நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்றது. ஆனால் இதே நிலை இந்த நிலை வரைக்கும் நம்ம உறுதி செய்ய உறுதி செய்திருக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள், நிச்சயமாக எத்தனை தொகுதிகள் கிடைத்தாலும் அத்தனை தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் தனிச்சின்னத்தில் போட்டியிடும் ஒன்று. ரெண்டாவது, ஒரு சில ஊடகங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க விடுதலை ஒத்த சீட்டு விசிகா அப்படின்லாமே ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு சீட்டு தான் ஒரு சீட்டு தான் அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கும் விதமாக நிச்சயமாக இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு சீட்டு கிடையாது, குறைந்தது ரெண்டு சீட்டு. ரெண்டு சீட்டுக்கு திமுகவே ஒத்துக்கிச்சு, ஆனால் நமக்கு மூணு சீட்டு வேணும்ட்டு எழுச்சி தமிழர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். பாப்ப நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்றத. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.